சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இன்றைய தினம் ஆறுபடை வீடுகளில் ஒன்றான திருத்தணி முருகன் கோவிலில் தரிசனம் செய்தார். ஆறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடாக சிறந்து விளங்கி போற்றப்படும் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் உள்ள அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் மூத்த மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தனியாக வருகை தந்து விறுவிறுவென கோயிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்தார். பின் அவருக்கு அர்ச்சகர்கள் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் மலர் மாலை மற்றும் பிரசாதங்கள் வழங்கி கௌரவித்தனர். திருத்தணி முருகன் கோவில் அறங்காவல் குழு துணைத் தலைவர் சுரேஷ் உடனிருந்து சுவாமி தரிசனம் செய்த பிறகு புறப்பட்டு சென்றனர். சூப்பர் ஸ்டாரின் மகள் என்ற அடையாளம் இல்லாமல் தனியாக வந்து சுவாமி தரிசனம் செய்துவிட்டு சென்றது பக்தர்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியது.
அத்தைக்கும் இறை தேடி அத்தத்திலும் ஓசை பற்றி தவியாக பற்றி பெருவேலூரா கற்று உணர்வோடா கட்சி பெருமானே.
ஓம் முஸ்தைர சமாயுதைः காலைரவித்வமாபன்னைः நீலாயாகி சகஸ்ரைः அக்னே பிரந்தாசிவதः.
முருகனுக்கு அரோகரா. தணிகவேல் முருகனுக்கு அரோகரா.
हिरण्यपात्रं मदो पूर्णं ददाति मधव्योसानीति एकदा ब्रह्म. சதீஷ், சதீஷ் வா.
நான் தம்பி அப்படியே ஒன்று எடுத்துருந்தா.
சதீஷ் சார் வாங்க.
வெளில வந்துட்டோம்.